கைஸ், பேய்கிட்டேருந்து எப்படி எஸ்கேப் ஆக போகிறோம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது Part 2 video. Part 1 video நான் கேப்ஷன் மேலே தரேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். லாஸ்ட்டாக காயினை கலெக்ட் பண்ணி ஒரு டோர் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடணும் சொல்லியிருக்க மாட்டேன். நீங்கள் அதுக்கப்புறம் லிஃப்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விடும். இந்த மேப்போட கோடு என்னென்னா கமெண்ட் செக்ஷனில் கோடுன்னு சொல்லுங்க, உங்களுக்கு டேரெக்டாக அனுப்பிச்சிடுறேன். நீங்கள் அந்த இடத்துக்கு போனோடனே நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா டக்குன்னு கீழே தள்ளி விட்டுரும். நீங்கள் போய் கோடாரியை ஃபைன் பண்ணுற மாதிரி இருக்கும். கோடாரி எடுத்துட்டிங்கன்னா இங்கே உடச்சிட்டு இந்த கட்டையை கையில் எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து சேஃப் அண்ட் செக்யூராக ஐடி செல் பண்ணிருக்கோம். யூடியூப் எல்லாம் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டு அட்மினை மட்டும் கனெக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெளியான ஒரு இடத்துல, அந்த இடத்துல நீங்கள் கட்டையை கீழே போடுற மாதிரி இருக்கும். போட்டிங்கன்னா அது கரெக்டாக ஃபிட் ஆகிடும். நீங்கள் அது மேலே ஏறி டக்குன்னு இந்த சைடு கீழே இறங்குனீங்கன்னா இங்கே ஒரு இடம் வந்துடும். அந்த இடத்துல ஆல்ரெடி 2 கலர் கொடுத்துருப்பாங்க. 3யும் 1 மேலேயும் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த கலர் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் கீ எடுக்க முடியும். அதுக்கப்புறம் 2 மட்டும் இந்த கட்டை கீழே இருக்கும். அந்த 2 வந்து டார்க் ப்ளூவாக இருக்கும். நீங்கள் அந்த கலர்லாம் நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக கீ எடுத்துடலாம்.